வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஆள்பவருக்கு இருக்க வேண்டிய மிகப்பெரிய பண்புங்கிறது a sense of philosophic resignation அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தாமரை இலை தண்ணீர் போல அரசர்கள் வந்து எதுலேயும் அளவுக்கு மீறின பற்று இருக்கக்கூடாது. அப்படி அளவுக்கு மீறிய பற்று ஏதாவது ஒன்றில் இருந்துருச்சுன்னா மற்ற எங்கேயெல்லாம் பற்று இருக்க வேண்டுமோ ப்ரொப்போர்ஷனேட்டா அந்த பற்று வந்து இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால அப்படி சொல்லுவாங்க. இதை பற்றி மற்றவர்கள் பேசுறது, ஆன்றோர்கள் பேசுவாங்க, சான்றோர்கள் பேசுவாங்கங்கிறது இருக்கட்டும், அரசர்களே அதை உணர்ந்திருக்காங்க, அதை பற்றி பேசியிருக்காங்க அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நம்முடைய பழந்தமிழ் இலக்கியத்துல கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி அப்படின்னு ஒரு மன்னர் இருக்கார். அந்த மன்னர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்ப்போம். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே, முனிவிலர் துஞ்சலும் இலர், பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர், பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர், அயர்விலர், அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலா நோந்தாள் பிறர்க்கென முயலினர் உண்மையானே. இந்த உலகம் யாரால இருக்கு? இந்திரன் உலகத்துல இருக்க அமிழ்தம். ஏன்னா அமிழ்தம் குடிச்சா அதுக்கப்புறம் சாகவே மாட்டாங்க, ஒரு கர்ண பரம்பரை கதை. அப்ப இந்திரன் அமிழ்தம் வந்தாலும் நான் மட்டும் சாப்பிட்றேன்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க, அப்படிப்பட்டவங்க. அடுத்தது கோபமே படமாட்டாங்க, அனாவசியமான தூக்கம் இருக்காது அவங்ககிட்ட. புகழ் வருது அப்படின்னா, சரியான புகழ் வருதுன்னா அதுக்காக வேண்டி உயிரையும் கொடுப்பாங்க. பழி வருதுன்னா உலகே அந்த பழியோட சேர்ந்து வந்தாலும் அந்த பழியை எடுத்துக்கிட மாட்டாங்க. அயர்விலர், சோர்வுங்கிறதே அவங்ககிட்ட இருக்காது. அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலா நோந்தாள் பிறர்க்கென முயலினர் உண்மையானே. தனக்கு என அவர்கள் எடுத்துக்கிற முயற்சிகளை விட பிறர்க்கு என, மற்றவர்களுக்கு என அவர்கள் எடுத்துக்கிற முயற்சி மிக மிக அதிகம். அப்படிப்பட்ட பெரியவர்களால் தான் உலகு நிலை பெற்று இருக்கின்றது. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே. அப்ப எப்படிப்பட்டவங்க இந்த உலகத்துல வந்து இருக்க வேண்டியவங்கன்னு அந்த மன்னர் சொன்னார்னா, தான் அப்படிப்பட்டவராக இருக்கும் பொழுதுதான் அப்படிப்பட்டவர்களை பற்றி புகழ்ந்து பாட அவரால் முடியும். அப்போ அப்படிப்பட்ட அந்த சொன்ன தாமரை இலை தண்ணீர் போல பட்டும் படாமலும், எதுலையும் வந்து மிகப்பெரிய பற்று வைக்காம, எதுலையுமே வந்து மிகப்பெரிய ஆச்சரியம் கொள்ளாம, சினம் கொள்ளாம, அயர்வுங்கிறதே இல்லாம, தனக்குன்னு இல்லாம மற்றவர்களுக்காக உழைக்கிற மனப்பான்மை கொண்டவராக இருக்கிறாரே, அவர்தான் ஆட்சி புரியும் அருகதை உள்ளவர். வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு, ரொம்ப அழகா அவன் சொல்லியிருக்காரு, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். நீதி நெறிமுறையோடு ஆட்சி செய்பவரை மக்கள் வந்து வானத்திலிருந்து வந்த தேவதூதன் போல மரியாதையோடு நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஜனநாயகத்துல வந்து குடியரசுல வந்து தேர்தல் நடக்குது, ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன தெரியணும்?
நமக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் நாம் தலைமை நிர்வாகி, முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ அப்படிங்கிற உணர்வு இருக்கணும். அதுதான் குடியரசிற்கு மிகச்சிறந்த பெருமையாக இருக்கும் என்ற கருத்தோடு இன்றைய தினத்தை முடித்துக் கொள்வோம். வணக்கம்.